வணக்கம் நண்பர்களே, நடிகர் Ajithkumar நடிப்பில் விடாமுயற்சி திரைப்படம் நான்கு வருட எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருந்துச்சு. படம் வந்து பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு, நல்லா விறுவிறுப்பாக கொண்டாட்ட மனநிலையில வரவங்களுக்கு கரெக்டாக இருக்குமா, இல்லை வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம இயக்குனர் சொன்னாப்புல எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் கேஷுவலாக வந்து படத்தை பாருங்க, அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும், படமும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மனநிலையில வந்தால் மட்டும்தான் அந்த படத்தை வந்து பார்க்கறதுக்கு ஓரளவுக்கு அவர் சொன்னாப்புல நல்லா இருக்கும் அப்படிங்கிறாப்புல தோணுது. ஏன்னா வந்து பார்த்துட்டிங்கன்னா தல அஜித் படம் அப்படின்னாவே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், பாட்டு இருக்கும், மசாலா சாங் இருக்கும், மசாலா கலந்த ஒரு மூவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாட்ட மனநிலையில் வரவங்களுக்கு ஒரு பத்து நிமிடத்திலே வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த கொண்டாட்டத்தை முடிச்சுக்கணும். ஏன்னா சவாடிகா சாங் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே வருது. அப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த ஆட்டம் பாட்டத்தெல்லாம் முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாகவே அமர்ந்து அப்படியே சைலண்டாக பார்க்க வேண்டிய ஒரு படமாக தான் அந்த படம் விடாமுயற்சி இருக்குது. அதோட ட்விஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருந்துகிட்டே இருக்குது. அந்த கிளைமேக்ஸ் ஃபைட்லாம் வேற லெவலில் இருக்கும். அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் சீன்லாம் இருக்குது. இருந்தாலும் இந்த கதையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப கதையாக போயிட்டு இருக்கும். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா த்ரிஷாவும் நம்ம அஜித் அவர்களும் திருமணம் செஞ்சுக்குவாங்க. அந்த திருமணம் செய்யறப்ப தான் அந்த சவாடிகா சாங் வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது பன்னெண்டு வருடம் கழிச்சு. ஸோ பிரிஞ்சுட்டாங்க, டிவோர்ஸ் கேட்டிருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டுக்கு போகிறேன், அது வரத்து வரல, நாங்கள் இருக்க விரும்பல, அம்மா வீட்டுக்கு போகிறேன். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா நான் ட்ரா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காரில் கூப்பிட்டு வரும்போது தான் அங்கே வந்து வில்லனாக இருக்கக்கூடிய நம்ம அர்ஜுன், ரெஜினா, ஆரவ் இவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்கள வந்து த்ரிஷாவை வந்து கடத்திடுறாங்க. ஸோ தன்னோட மனைவியை கடத்திட்டாங்க, அவங்கள வந்து மீட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அஜித் வந்து போராடுறாரு. கடைசியாக மீட்டுட்டு வந்தாரா வரலையா அப்படிங்கிறதான் இந்த படத்தோட ஒன்லைன் கதை அப்படின்னே சொல்லலாம். படம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டில் தான் போயிட்டு இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சீரியல் கூட வந்துச்சு, பாரதி கண்ணம்மா சீரியலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கணவனை தேடி போகிறாப்புல இருக்கும். அதே மாதிரி தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா இவர் வந்து மனைவியை தேடி போகிறாரு. ஸோ படம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே ட்விஸ்ட்டாக இருக்குது, அங்கங்கே ஃபைட்லாம் வந்து வேற லெவலில் இருக்கும். அந்த கார் அந்த ஜேசிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமாக இருக்கும். படம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஹாலிவுட் தரத்தில் ஒரு அருமையான ஒரு படமாக தான் வந்து விடாமுயற்சி இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் அந்த முதல்ல ஒரு அந்த அந்த த்ரிஷா வந்து பார்த்தீங்கன்னா கடத்திட்டு போகிற வரலும் படம் வந்து பெரிய அளவில் சூடு பிடிக்காது. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா வேற வேற லெவலில் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா அஜித் படம் அப்படின்னா வேற லெவலில் இருக்கணும், பாட்டு, ஃபைட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும், மாசாக இருக்கணும், கொண்டாட்டமாக இருக்கணும், கலர்ஃபுல்லாக இருக்கணும், நிறைய இடங்களை காட்டணும் அப்படிங்கிறாப்புல இருக்கும். பட் அங்கே எதுவுமே இருக்காது. எல்லாமே வந்து பார்த்தோன்னா அஜர்பைஜான் அங்கே தான் வந்து நடக்குது. அந்த ரோடு, அந்த மலை, அங்கே உள்ள சில குடோன்கள் தான் காட்டப்படுது. வேற ஒன்றும் புதுசாக இல்லை. இதுலேயே வந்து பார்த்தோன்னா கதையை வந்து முடிச்சுட்டாங்க. படம் வந்து பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மலையாளத்தில் வந்து நிறையா படங்கள் வந்துட்டு இருக்கு. அங்கெல்லாம் பார்க்கும்போது படம் செம்மையாக இருக்குது அப்படிங்கிறாப்புல வந்து நம்ம சொல்லி கொண்டாடுறோம். ஆனால் இங்கே வந்து அதே மாதிரி ஒரு கதை உள்ள படம் எடுத்தோம் அப்படின்னா நாங்கள் எதிர்பார்த்தது வேற லெவலில் எதிர்பார்த்தோம், வேற என்னமோ எதிர்பார்த்தோம், அதெல்லாம் வந்து இல்லை அப்படிங்கிறாப்புல ஒரு மனநிலையில வந்து விமர்சனம் பண்ணிட்டு போகிறாங்க. பட் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் போய் உக்காந்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் தவிர வந்து பார்த்தீங்கன்னா படம் அப்படியே சூடு பிடிச்சி ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட்டாக அடித்து வேற லெவலில் கிளைமேக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடித்து முடிச்சு விட்ருக்காங்க. ஸோ படமாக வந்து டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம் அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் அஜித் படம் அப்படின்னா அந்த வலிமை ரேஞ்சு, இதுக்கு முன்னாடி நடித்த படங்கள் ரேஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சற்று வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு மாதிரி என்னடா இது அப்படிங்கிறப்பல தான் இருக்கும். இருந்தாலும் அந்த கொஞ்ச நேரம் அந்த ஸ்டார்டிங்கில் அந்த திருமணம் நடக்கிறவர்களும் கொஞ்சம் நல்லா இருக்குது. அப்புறம் போக போகலாம் வந்து பார்த்தோன்னா படம் பெருசாக ஒரு இருபது இருபத்தஞ்சி முப்பது நிமிஷம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப சலிப்பாகவே தான் இருக்கும். அப்புறம் செகண்ட் ஹாஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தட்டி தூக்கிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ படம் வந்து டோட்டலாக பார்த்தோம் அப்படின்னா நல்லா தான் இருக்குது. பட்டு கொண்டாட்ட மனநிலையில் வரவங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறதா தான் ஒரு மாதிரி வந்து அவங்க வந்து ஒரு மாதிரி என்னடா படம் இது இப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு போயிடுவாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா தல அஜித் அவர்களோட நடிப்பு வந்து வேறு லெவல். அர்ஜுன் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அந்த ஃபைட் ஆக்ஷன் கிங் அப்படிங்கிற அந்த ரேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஃபைட்டு வேறு லெவலில் இருக்கும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஆராவோட அந்த என்ட்ரி, அவரோட அந்த ஃபைட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த காருக்குள்ளேயே ஒரு சண்டை நடக்கும், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம மாசு. ரெஜினாவோட நடிப்பு வந்து சொல்ல வேண்டியதில்லை, அவ்வளோ அற்புதமாக அந்த வில்லத்தனத்தை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பிரதிபலிச்சிருப்பாங்க. ரெஜினா வா இந்த அளவுக்கு நடிப்பாங்களா அப்படிங்கிறப்பல தான் அந்த படத்தில் வந்து அவங்களோட நடிப்பு வந்து இருந்திருக்கு. திரிஷாவும் அவங்களோட கேரக்டருக்கு அவங்களும் வந்து பக்காவாக பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ அந்த நாட்டில் அஜர்பைஜான் அங்கே உள்ள காவல்துறை அதிகாரியாக ஒருத்தர் நடிச்சிருப்பார். அவரோட நடிப்பு வந்து அற்புதமாக இருக்கும். படத்தில் இசை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். அது பேக்ரவுண்ட் அந்த மியூசிக்லாம் வந்து ஒவ்வொரு சீனு போகும்போது அந்த மியூசிக் மட்டும் இல்லை, அந்த பிஜிஎம் மட்டும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த படம் வந்து பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு என்னடா இது அப்படிங்கிறப்பல தான் இருக்கும். ஏன்னா அனிருத் வந்து அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படத்தை வந்து தூக்கி கொண்டு போயிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏற்கனவே வந்து ஜெயிலர் படத்தில் அந்த மியூசிக் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டு. அனிருத்தோட அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் அந்த சீன் வரப்ப அவர் போடுற அந்த இசை அந்த மியூசிக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த படமே பெரிய அளவில் ஓடுனுச்சு அப்படிங்கிறப்பல சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ விடாமுயற்சிலையும் அனிருத்தோட பங்களிப்பு இல்லை அப்படின்னா அந்த படம் வந்து பெரிய லெவலில் இந்த அளவுக்கு சுவாரஸ்யமாக போயிருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஒளிப்பதிவாளர் அவரும் வந்து அவரோட ஒளிப்பதிவு வந்து பக்காவாக பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக அந்த படம் வந்து இந்த பட படத்தில் அஜித் எவ்வளோ பக்கம் பலமாக இருந்து ஒரு ஒரு நடிகராக வந்து முழுமைப்படுத்தியிருக்காரு, திருப்திப்படுத்தியிருக்காரோ அதே லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா அனிருத்தோட பங்களிப்பு இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த படம் வந்து ஒரு மாதிரி சுமாரான சுமாருக்கு சுமாரான ஒரு படமாக தான் இருந்திருக்கும். ஏன்னா நடிப்பு அந்த இது ரோடு சீன்னா ஒரே மாதிரி போயிட்டு இருக்கிறது அந்த மாதிரி போர் அடிக்கிறாப்புல இருந்தாலும் அந்த ட்விஸ்ட்லாம் எல்லாமே இருக்குது. பட்டு அனிருத்தோட மியூசிக் அப்படிங்க அங்கே வந்து பெருசாக இல்லை அப்படின்னா இந்த படம் வந்து ரொம்பவே வந்து பார்த்துட்டிங்கன்னா என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி நல்லா இல்லை, ஒரு மாதிரி என்னடா இது அப்படிங்கிறப்பல தான் ஃபீல் ஆகும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு இந்த படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்குது படம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஆனால் கண்டிப்பாக வந்து பார்த்துட்டிங்கன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் படம் ஸ்டார்டிங்லேருந்து கடைசி வரலுமே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபுல் படமாக அந்த படம் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. படத்தை பார்க்கலாம் அப்படின்னு தான் சொல்லலாம். நிறைய கேரக்டர்கள் இருக்காது, அந்த ஒரு ரெண்டு மூணு இதை சுற்றி சுற்றியே வந்து படத்தை வந்து முடிச்சிருப்பாங்க. ஸோ ரம்யா நடிச்சிருப்பாங்க. ஸோ அவங்களோட கேரக்டர் வந்து ஒரு சின்ன கேரக்டராக தான் இருக்கும். படம் அதோட வந்து அவங்க வந்து அவங்க ஃப்ரெண்டாக ஃப்ரெண்டாக வந்துட்டு ஃப்ரெண்டாகவே கிளம்பி போயிடுவாங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ அந்த படம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆரம்பித்த இடம் வந்து ஃபேமிலி, அதாவது ரொம்ப கேஷுவலாக வந்து பார்த்தீங்கன்னா தல அஜித் அவர்கள் என்ட்ரி கொடுக்குற சீன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாசாக இல்லாமல் அப்படி அப்படி கதவை திறந்து அந்த காரை ரிப்பேர் பார்க்குறாப்புல வந்து பார்த்தீங்கன்னா படத்தை வந்து அஜித்தை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. மற்றபடி வந்து படத்தை வந்து பெரிய லெவலில் பெரிய லெவலில் இருக்கும் அப்படின்னு ஒரு மனநிலை வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஏமாற்றம் தான். ஸோ ஒரு நல்ல படம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் சொன்னாப்லே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த படம் உங்களுக்கு பிடிக்கும். ஸோ Vidaamuyarchi நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த படம் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அந்த கிளைமேக்ஸ் ஃபைட்டு, அந்த காருக்குள்ளே வர அந்த சண்டை, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்து ஒரு நாலஞ்சு சீன் இருக்குது. ஸோ செம்மையாக இருக்கும். அது ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட்டு வரதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அற்புதமாக இருக்கும். ஸோ இங்கே ஒரு பொய்யை சொல்லிட்டு த்ரிஷாக்கிட்ட ஒன்று சொல்லிட்டு, ஸோ அஜித்கிட்ட ஒன்று சொல்லிட்டு அப்படியே மாற்றி மாற்றி அந்த கேங் வந்து ஒரு மாதிரி ட்விஸ்ட் பண்ணி விட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஸோ Vidaamuyarchi திரைப்படம் இன்னைக்கு மாசா ஸோ செம்ம கோலாகலமாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒம்பது மணி ஷோவில் வந்து ஸ்டார்ட் ஆகி போயிட்டுருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து படம் வந்து ஃபுல்லாகவே புக் ஆகிருக்கு. எல்லாருமே பார்த்து ரிவ்யூலாம் இது மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா மலையாளத்தில் வந்து கதையோட்டம் அந்த பெரிய லெவலில் மாஸ் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஒரு நார்மலாக ஒரு கதையம்சம் உள்ள ஒரு படம் வந்துச்சு அப்படின்னா நம்ம அந்த படம் இங்கே வந்தால் கொண்டாடுறோம். ஆனால் இங்கே எடுத்தால் கொண்டாடலை, அதை வந்து விமர்சனம் பண்ணுறோம், பெரிய அளவோட எதிர்பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதை கூட வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூவில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்படிலாம் எதிர்பார்க்காம ஒரு எந் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு படம் பார்க்க வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ நீங்கள் படம் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த படத்தில் உங்களோட கருத்துக்கள் எந்த அளவுக்கு இருக்குது, படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்கள்.